அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அவையறிதல். அங்கணத்துள் உக்க அமிழ்தற்றால் தங்கணத்தார் அல்லார் முன் கோட்டிக் கொளல். தம்மோடு ஒத்த அறிவில்லாதாரின் நடுவே பேசுவது சாக்கடையில் கொட்டிய அமிர்தம் போல் பயன்படாது. எத்தகைய உயர்ந்த பொருளாக இருந்தாலும் அது பிறருக்கு பயனுள்ளதாக அமைந்தால் பொருளுக்கும் பொருள் பெற்றவனுக்கும் பெருமை என்ற ஆறுமுகப் பெருமானே. கேட்கும் செவியும் உள்வாங்கிக் கொள்ளும் மனமும் எல்லோருக்கும் வாய்க்காது என்பது போல எல்லோரிடமும் எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடாது என்கின்றார் வள்ளுவர். தேவையில்லாத இடத்தில் தேவையில்லாத நபரிடம் நமது கருத்துக்களையும் ரகசியங்களையும் சொன்னால் பிற்காலத்தில் நாம் படும் பாடுகளுக்கு இதுவே காரணமாக அமைந்துவிடும். எதிலும் முதலில் நமக்கு தகுதி வேண்டும் என்று தகுதியை வளர்த்து கொள்வதில் முற்பட வேண்டும். மற்றவரது தகுதி பற்றி நாம் சிந்திக்க தேவையில்லை. ஏனெனில் நம்மை பார்த்தே மற்றவர்களும் அவர்களுக்கான தகுதியை வளர்த்து கொள்ள முயற்சி செய்வார்கள். இதுவே நமது தகுதிக்கு கிடைத்த வெற்றியாக அமையும். நமது எல்லா நல்வினைகளுக்கும் தீவினைகளுக்கும் காரணம் நமது ஐம்புலன்களே என்பதை உணர வேண்டும். பேசுவதை குறைத்து கொண்டால் மனதிற்கு நல்லது, உண்ணுவதை குறைத்து கொண்டால் உடலுக்கு நல்லது. எதிலும் அளவு மிக முக்கியம். மகான்கள் பேசுவது மிக குறைவு, அதன் கருத்தோ மிகவும் ஆழமாக இருக்கும். கேட்பவை எல்லாம் கேட்பித்து என்னுள்ளே வேட்கையில் விளங்கும் விமல சத்குருவே. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.